வணக்கம். இறைமகன் இயேசு கிறிஸ்து மீது ஆணையாக எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். யாருடனும் கூட்டணி கிடையாது, எந்த காலத்திலும் தனித்தே போட்டியிடுவோம் என்றும் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சிதான், பிறர் தோளில் ஏறி நின்று பயணம் செய்ய மாட்டோம் என்று சீமான் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தோமேனால் அவர் கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு தற்போது வரை அவர் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் தான் தேர்தல்களை சந்தித்து வருகிறார். குறிப்பாக திராவிட கட்சிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அதே போன்று தேசிய கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் பாஜகவையும் அவர் தொடர்ந்து விமர்சனம் செய்து வரக்கூடிய சூழலில் தாவைக்காவுடன் கூட்டணி அமைக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் அவர்கள் தற்பொழுது தனித்த பாதையில் பயணித்து வருவதனால் அவருடன் கூட்டணி அமைக்க முடியாது என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த சூழலில் சீமான் அவர்களுடைய கட்சியினர் தற்பொழுது தாவைக்காவினரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதற்கு தற்பொழுது சீமான் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டியிடும், கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். கடந்த தேர்தலின் பொழுது பார்த்தோம்னால் எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தற்பொழுது எந்த கட்சி தோளிலும் சார்ந்து நாங்கள் பயணிக்க மாட்டோம், தனித்தே நின்றுதான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஒரு சில தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்களும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்குமான அந்த வேட்பாளர் பட்டியலை அறிவித்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் விரைவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.